கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கும் தலைப்பு அறிவியலும் ஆன்மீகமும். இது பெரிய சர்ச்சைக்குரிய த- தலைப்பு. இன்னைக்கும் அதுக்கான விடை நமக்கு தெரியாது. அதாவது ஒரு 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 இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல வந்து அதிகமான பேர் இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆ- ஆ- ஆன்மீகவாதிகளா தான் இருப்பாங்க. அறிவியல் அறிவியல் நம்புறவங்க சில பேர் தான் இருப்பாங்க. ஆஹ் இப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியா வித்தியாசம் அப்படின்னா, ஆன்மீகம் ஒரு வகையான தேடல் தான். அதே தேடல் தான் அறிவியல்லையும் இருக்கு. அதாவது அறிவியல் எப்படின்னா, ஆஹ் அதாவது உ- உலகத்துல இருந்து வெளியே பேரண்டம் அப்படின்றத உலகத்துல இருந்து வெளியே போய் தேடுறதுதான் வந்து அறிவியலுக்கான தேடல். ஆன்மீகத்தான ஆன்மீக தேடல் என்பது நம் உள்ளுக்குள்ளவே தேடு. அதாவது கடவுள் கடவுள் என்பதற்கான அர்த்தம் வந்து கடந்து செல்வது. உன்னுள் இருக்கிற ஆஹ் ஆன்மாவை நீ கடந்து உன்னை உணர்தல் தான் கடவுள் என்பதுதான். அதை தான் ஆன்மீகம் சொல்லுது. ப- பழைய ஆன்மீகம் புது ஆன்மீகம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. பழைய ஆன்மீகம் என்- என்ன சொல்லுதுன்னா, எ- ஆஹ் எல்லாமே வந்து அவங்க சொன்னது எல்லாமே அறிவியல் ரிலேட்டடா தான் இருக்கு. ஈவன் இப்போ ஒரு ஒரு உடற்பயிற்சி செய்யறதா இருக்கட்டும், யோக பயிற்சி செய்யறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அறிவியல் சம்பந்தப்பட்டதுதான். இப்ப மஞ்சள் இருக்கு, மஞ்சள் வ- மஞ்சள் வேப்பிலை வந்து வாசல்ல தெளிச்சா கிருமி நாசினின்றது வந்து ஒரு அறிவியலான உண்மை. ஆனா அதை வந்து அப்பத்தி மக்கள் வந்து அறிவியல்னு சொன்னா ம- கேட்க மாட்டாங்கன்றதுக்காக அப்ப இருந்து சித்தர் சித்தர்கள்லாம் வந்து இதை வந்து ஒரு ஆன்மீகமா சொல்லி நம்மளுக்கு புரிய வச்சாங்க. ஆனா அதை வந்து இப்ப மாடர்ன் ஆன்மீகத்துல என்ன பண்றாங்கன்னா, இப்ப அதுவே வந்து ஒரு ஒரு அறிவியல் மூலியமா கண்டுபிடித்த ஒரு வண்ணத்தை வந்து இப்ப நம்ம வந்து அதை ஆஹ் ஒரு ஆன்மீகத்துக்கு நம்ம பயன்படுத்தி ப- படுத்திட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு இன்னொரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ அந்த காலத்துல வந்து மரத்தெல்லாம் வெட்டக்கூடாது, இயற்கையை காக்கணும்ன்றதுனாலதான் வந்து அதை வந்து வ- இ- இ- இறைநிலையோட வந்து அவங்க ஒரு கனெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு வந்து வெட்டக்கூடாதுன்ட்டு ஒரு ஒரு ம- ம- ச- மஞ்சளை பூசி குங்குமம் பொட்டு வச்சு ஒரு புடவை கட்டி அதை அது வந்து கடவுளா வழிபட்டாங்க. ஆனா இப்ப இப்ப இருக்கிற ஆன்மீகத்தை வந்து அதை தப்பா வந்து எ- எ- எப்படி எடுத்திருக்காங்கன்னா, மூட நம்பிக்கைன்ற பேர்ல எடுத்துட்டாங்க. என்னைக்கு வந்து ஆன்மீகத்தை வந்து மூட நம்பிக்கைன்ற பேர்ல வந்து சில பேர் வந்து அதை க சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளோட ஆன்மீகமும் அழிய ஆரம்பிச்சிச்சு, அறி ஆஹ் அதாவது இயற்கையும் அழிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து மாத்தூர்ல ஒரு மரத்துக்கு அதை ப- அப்படிதான் செஞ்சு வச்சிருந்தாங்க. நல்ல பெரிய மரம். ஆனா இப்ப வந்து அந்த மரமே இல்லாம போயிடுச்சு. அது காரணம் வந்து மூட நம்பிக்கைன்னு நிறைய விஷயம், இது மாதிரிதான் நிறைய விஷயங்கள் வந்து. ஆனா நம்ம நாட்டுல இருக்கிறவங்க வந்து அதை மதிக்க மாட்டேன்றாங்க. ஆனா இப்ப எல்லாருமே வெளிநாட்டுல அதை வந்து கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஆஹ் யோ இப்ப யோகா பண்றதா இருக்கட்டும், உடற்பயிற்சி பண்றது, மெடிடேஷன் பண்றது, இது எல்லாமே அ- அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த அவங்க வந்து இப்ப அதை எடுத்து ஆஹ் அதை அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து நம்மளுக்கு வந்து அதை செய்ய வந்து நம்மளால முடியல. ஒரு எழுத்தாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிவியலும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வேறுபாடு வழிகள். Science is an analytical description, whereas philosophy is synthetic inter interpretation. அதாவது அறிவியல் என்பது எல்லாவற்றையும் பகுத்து பார்ப்பது, ஆன்மீகம் என்பது எங்கெங்கேயோ பிரித்து இருப்பதெல்லாம் இ- ஒருங்கிணைத்து புதிதாக ஒரு விளக்கத்தை தருவது, அதான் தத்துவம். அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, science tells how to kill and how to live. அதாவது ச- ஒரு ஒரு வளர்ச்சினா அந்த வளர்ச்சியால நம்மளால ஒருத்தரை ஆஹ், கொல்லவும் முடியும், அது மூலியமா நம்மள அவரை காப்பாற்றவும் முடியும், ஹீல் பண்ணவும் முடியும். இப்போ அஹ், ஒரு அம்மை போடுது அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வேப்பிலை மஞ்சளோட நிறுத்திக்குவானா. ஏன்னா இப்ப இல்ல, ஏன்னா நம்ம அடுத்த வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணுன்றதுக்காக அதை செய்தாலும் ஒரு ஊசியை போய் போட்டுதான் ஆகணும். அதனால இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துல அறிவியல் வந்து எது எதுக்கு எடுத்துக்கணும், எது எதுக்கு எடுத்துக்க கூடாதுன்னு நம்ம வந்து அறிவா அறிவா செயல்படணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன வழிதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை முழுசா இது பண்ணாம அதையும் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்ன்றத நம்மளோட அறிவு தான் நமக்கு வந்து ஆஹ் இது பண்ண முடியும். முன்னோர்கள் உ- உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க ஆன்மீக முறை ஆஹ் முறைகளை உருவாக்கியுள்ளனர். கோவிலுக்கு போறது, கோவிலுக்கு போறதுனால வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா நிறைய செருப்பு போடாம இருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு அக்குபஞ்சரான ஒரு விஷயங்கள். உடற்பயிற்சி செய்வது, அப்புறம் நம்பிக்கை மற்றும் உளவியல் ரீதியான உண்மை. அது இப்ப டாக்டர் கிட்ட போனீங்கன்னா கூட எனக்கு தூக்கம் வரல அப்படின்னா கூட ஓரளவு தான் தூக்க மாத்திரையை கொடுப்பாங்க. அதுக்கு மேல நீங்க மெடிடேஷன் பண்ணுங்கன்றத சொல்லிடுவாங்க. அது அதுக்குதான் முன்னோர்கள் வந்து அப்பத்துல இருந்தே இந்த இதெல்லாம் சொல்லியிருக்கு. முன்னோர்களின் மரபுகள், மரங்களை வழிபா, அதுதான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ம- வழிபாடு செய்யறது. கடைசியா என்னன்னா, அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று அஹ், மு- முரணானவை அல்ல. அவை மனிதர் மனிதனின் வாழ்வியல் பல்வேறு பரிணாமங்களை புரிந்து கொள்வதை உதவும் வெவ்வேறு வழிகள். ஆரோக்கியம், மன நிம்மதி, பிரபஞ்ச அறிவு இவைகள் இரண் இரண்டும் அஹ், இணைந்து, அதாவது ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்து செயல்பட முடியும். அது அது நம்ம கிட்ட தான் அந்த அறிவு இருக்கு. ரெண்டுத்துக்கும் வந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எப்படி கொண்டு போறதுன்னு சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி.